இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடு வந்து அறுநூற்றி முப்பது அடி ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்டிங் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி வரும். மூணு ஃப்ளோர் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மெயின் எருமாபாளையம் பைபாஸ்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. மெயின் பைபாஸ்லேருந்தே முந்நூறு மீட்டர் தூரம் தான் இருக்குது. இது கியூனி ஸ்கூலு பக்கத்தாலேயே இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது, ஃபால் சீலிங்கோட. இது ஹால், ஸ்மால் பெட்ரூம் ஒன்று, கிச்சன். நம்ம குறைந்த விலைக்கு பண்ணித்தரோம், ரீசனபிள் ரேட்டுக்கு. இதில் ஒரு டாய்லெட் ரூம் வந்துடும். ரீசனபிள் ரேட்டு பண்ணித்தரோம். மெயின் பைபாஸுக்கு மிக குறைந்த தூரத்தில் தான் இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தூரத்தில் தான் இருக்குது, நடந்து போகிற தூரத்தில். மெயின் பைபாஸ் பக்கம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டிலேருந்து லெஃப்ட் எடுத்தால் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஒன்றே கால் கிலோமீட்ரு. மெயின் பைபாஸு முந்நூறு மீட்ரு. இதில் ஒரு டாய்லெட் ரூம், இதில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. மேலே படி ரூமு. டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரீசனபிள் ரேட்டுக்கு பண்ணி தரலாம். பைபாஸ் பக்கத்தாலே ரெண்டு பெட்ரூம் வீடு. டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.